Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்டா, சில்வரில் முதலீடு பண்ணுறதுக்கு பலரும் விருப்பப்படுறாங்க. கோல்டு எப்படி விலையை இருந்துச்சோ அதே மாதிரி சில்வரோட விலையை வந்து நாள் பட நாள் பட அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டுருக்கு. ஏன்டா சில்வரோட தேவை அதிகமாக இருக்குது. இப்போ பல வீடுகளில் வந்து சோலார் பேனல்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த சோலாரோட விரிவாக்கம் அதிகரிக்க அதிகரிக்க சில்வரோட தேவைங்கிறது ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. இந்த காரணத்தாட்டி அதாவது கோல்டுக்கு ஈக்குவலாக வந்து இப்போ சில்வரும் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது. பட் கோல்டை விட வந்து வாலட்டிலிட்டி வந்து சில்வரில் ரொம்ப அதிகமாக இருக்கும். சப்போஸ் சில்வரில் நீங்கள் முதலீடு பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ரிஸ்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு செய்யலாமா வேணாமா அப்படிங்கிறத ஓனாக நீங்கள் தீர்மானிச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம சில்வர் இடிஎஃப்ல எப்படி முதலீடு பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து சில்வர் மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம எப்படி முதலீடு பண்ணுறது, இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, இந்த ரெண்டுலையும் உள்ள அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன, அது மாத்திரம் இல்லாமல் நம்ம எப்படிப்பட்ட இடிஎஃப்ல முதலீடு பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதாலும் எப்படிப்பட்ட மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து நான் ஒரு வெப்சைட் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இந்த வெப்சைட்டில் வந்து நான் எப்படி ஒன் குரோர் வந்து அச்சீவ் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு செயல்முறை விளக்கமாக வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். நான் எந்த ஃபண்டில் போட்டிருக்கேன், என்ன போர்ஷன்ஸில் போட்டிருக்கேன் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் நான் போட்டிருக்கேன். அடுத்தது சப்போஸ் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றி ஒன்றுமே தெரியாத நபராக இருந்தால் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றின full detail A to Z வந்து நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் என்கிட்ட வந்து ஒன் டு ஒன் மீட்டிங் வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் ஒன் டு ஒன் மீட்டிங் நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் டைரெக்டாக வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களோட சந்தேகங்களை நீங்கள் தீர்த்துக்க முடியும். என்னோட போர்ட்ஃபோலியோ பற்றின விவரங்களை வந்து என்னோட Telegram சேனலில் டெய்லி பேசிஸில் நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் Telegramல சேராகட்டி இப்போயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Not only for fund, மற்ற லைஃப்பில் நமக்கு என்னென்ன விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்குது, என்னென்ன விதமான மோட்டிவேஷன்ஸ் உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அந்த விஷயங்களை வந்து Telegram சேனலில் வந்து நான் டெய்லி பேசிஸில் நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். உங்களை Telegram சேனலில் நீங்கள் இணைச்சிக்குவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து நான் இடிஎஃப்ல இந்தியாவில் இருக்கிற சில்வர் இடிஎஃப் எல்லாத்தையும் வந்து ஒரே ஸ்க்ரீனில் கொண்டு வந்திருக்கேன். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இடிஎஃப் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த பதினஞ்சு இடிஎஃப்ல வந்து ஃபர்ஸ்ட் காலத்தில் நீங்கள் பார்க்குறது வந்து ஏஎம் சைஸ், அதாவது இந்த இடிஎஃப்ல வந்து எந்த அளவு வந்து முதலீடு இருக்குது, இதெல்லாம் வந்து கோடிகளில் இருக்குது. உதாரணமாக வந்து இந்த த்ரீ சிக்ஸ்டி ஒன் சில்வர் இடிஎஃப்ல வந்து ஒம்பது கோடிகளுக்கு முதலீடு இருக்குது. அடுத்தது ஆதித்யா பிர்லாவோட சன்லைஃப் இடிஎஃப்ல வந்து நைன் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி ஃபோர் க்ரோர்ஸ்க்கு வந்து முதலீடு இருக்குது. இப்படி அந்த கோடிகள் வந்து இதில் வந்து நம்ம ஏஎம் சைஸ் வந்து இதில் கொடுத்துருக்கேன். இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ, அந்த இடிஎஃப்ல முதலீடு பண்ணுறதா அதுக்கு வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கும். அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இங்கே இருக்குது. அதற்கு அடுத்தது ஒரு வாரத்தில் இந்த இடிஎஃப் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துச்சு, ஒரு மாதத்தில் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துச்சு, மூன்று மாதங்களில் எவ்வளோ கொடுத்துச்சு, ஆறு மாதம், அதுக்கப்புறம் ஒரு வருஷம், மூன்று வருடம், ஃபைனலாக வந்து மூன்று வருடம் நீங்கள் இதில் SIP முதலீடு பண்ணியிருந்தால் அதுலேருந்து எவ்வளோ ரிட்டர்ன் கிடச்சிருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இடிஎஃப்க்கும் மியூச்சுவல் ஃபண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இடிஎஃப்ங்கிறது நீங்கள் ஒரு யூனிட்டு கூட நீங்கள் வாங்கிக்க முடியும். பட் அதே நேரத்தில் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டுகள் எல்லாம் வந்து அந்த இடிஎஃப்ல தான் போய் முதலீடு பண்ணுறாங்க. உதாரணமாக வந்து ஆதித்யா பிர்லாவோட Sun Life silver E T F fund of ஃபண்டுங்கிறது வந்து எதில் முதலீடு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆதித்யா பிர்லாவோட சன்லைஃப் சில்வர் இடிஎஃப்ல போய் முதலீடு பண்ணுவாங்க. பட் இடிஎஃபோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை தான் நீங்கள் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு இடிஎஃப் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு வந்து zero point three five percent தான் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. பட் அதே நேரத்தில் ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப இந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கு ஒரு எக்ஸ்பென்ஸ் இருக்கும். அதற்கு அடுத்தது அந்த இடிஎஃபோட எக்ஸ்பென்ஸும் அடிஷ்னலாக இருக்கும். ஸோ ரெண்டு விதமான நீங்கள் எக்ஸ்பென்ஸ் வந்து மறைமுகமாக நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. யாரெல்லாம் வந்து டிமேட் கணக்கு வச்சுருக்கீங்களோ நீங்கள் இடிஎஃப்ல முதலீடு பண்ணுறது சிறந்தது. சப்போஸ் உங்கள்கிட்ட டிமேட் கணக்கு இல்லாட்டி நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணலாம். அது ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் வழியாக முதலீடு பண்ணுறதுலையும் தப்பு கிடையாது. அப்படி நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தால் வந்து டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுங்கள். அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ தான் வந்து குறைவாக இருக்கும். மற்றபடி ரெகுலர் பிளானில் நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தால் இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ரெண்டு மடங்குக்கு மேலே அதிகமாக இருக்கும். இதுலேயும் வந்து நம்ம கொடுத்துருக்கிறது வந்து அந்த ஏஎம் சைஸ் கொடுத்துருக்கோம். அதாவது இந்த இடிஎஃப் இந்த ஃபண்ட் ஆஃப் ஃபண்டில் வந்து எந்த அளவு முதலீடு இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து அந்த டீட்டெயில் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம இந்த இடிஎஃப்ல வந்து என்னென்ன மெயினாக கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா வந்து எப்போ ஒரு இடிஎஃப்ல முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் அதோட ஏஎம் சைஸ் வந்து அதாவது ட்ரேடிங் வந்து பெரிய அளவில் நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுங்கள். ட்ரேடிங் குறைவாக இருக்கிற இடிஎஃப்ல நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா வந்து சப்போஸ் உங்களுக்கு பணம் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் விற்றீங்கன்னா வாங்குறதுக்கு யாரும் ஆள் இருக்க மாட்டாங்க. அதனால் எப்பயுமே வந்து இந்த ஏஎம் சைஸ் அதிகமாக இருக்கிற இடிஎஃப்ல நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். அப்படி பார்க்குறப்ப இதில் வந்து நான் சொன்னது மாதிரி ஒம்பது கோடிகள்லேருந்து வந்து இந்த இடிஎஃப்ல வந்து முதலீடு பண்ணுறாங்க. அதிகபட்சமாக வந்து இதில் ஒம்பதாயிரம், அதாவது நியர்லி ஒரு நைன் தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு வந்து இதில் முதலீடு இருக்குது. ஸோ இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம சி இதில் நம்ம ஈவன் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா சில எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாக உள்ள இடிஎஃப்லனா பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக வந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீ த்ரீலேருந்து ஒரு ஃபோர் ஜீரோ வச்சு வரைக்கும் வந்து நம்ம வச்சு பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து இருக்கிறது வந்து ஆதித்யா பிர்லாவோட சன்லைஃப் இடிஎஃப் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து டிஎஸ்பி இடிஎஃப்ல வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோவாக இருக்குது. இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ மாத்திரம் நம்ம எடுக்காமல் கன்சிடர் பண்ணாமல் நம்ம இடிஎஃப்ல வந்து ட்ரேடிங் எதில் அதிகமாக இருக்கோ நான் சொன்னது மாதிரி அப்படிப்பட்ட இடிஎஃப்பை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுறது சிறந்தது. அப்படி பார்க்குறப்ப நம்ம என்ன பண்ணலாம், இதை நான் கிளியர் பண்ணுறேன். இதில் வந்து அதிகபட்சமாக எந்த இடிஎஃப்ல வந்து முதலீடு இருக்கோ அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஷார்ட் பண்ணி எடுத்துக்குவோம். அப்படி பார்க்குறப்ப வந்து நிப்பான் இந்தியாவோட சில்வர் இடிஎஃப்ல வந்து ஒன்பதாயிரம் கோடிகளுக்கு மேலே முதலீடு இருக்குது. அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸாக இருக்குது. இதில் இதோட ஒன் வீக் ரிட்டர்ன் என்ன, ஒரு மாதத்தில் எவ்வளோ ரிட்டர்ன், ஒரு வருஷத்தில் எவ்வளோ கிடச்சிச்சு அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் நீங்கள் பார்க்கலாம். இந்த ரெண்டு இடிஎஃப்லையும் பார்த்தீங்கன்னா நிப்பான் இந்தியாவோட சில்வர் இடிஎஃப்பும் ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட சில்வர் இடிஎஃப்பும் பார்த்தீங்கன்னா வந்து அதே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோட ரெண்டோட ரிட்டர்னும் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு வித்தியாசம் கிடையாது. ட்ராக்கிங் எரர் வந்து கொஞ்சம் ஸ்லைட்லி வந்து கொஞ்சம் வேறுபடும். அதனால தான் வந்து இதில் வந்து மூன்று வருடத்தோட SIP வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் அப்படின்னு இருக்குது. பட் அதே நேரத்தில் இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ஸ்லைட்லி வந்து ஒரு வித்தியாசத்தை கொடுக்கும். ஸோ அப்படி நம்ம பார்க்குறப்ப எந்தெந்த இடிஎஃப்ல நம்ம முதலீடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸ் நெட் அசெட் வேல்யூ, அதாவது ஏஎம் சைஸ் அதிகமாக இருக்கிற நம்ம இடிஎஃப்ல முதலீடு பண்ணலாம். அப்படி பார்க்குறப்ப நம்ம ஒரு ஒரு ஆயிரம் கோடிகளுக்கு மேலே இருக்கிற நிற இடிஎஃபாக பார்த்து முதலீடு பண்ணலாம். அப்படி பார்க்குறப்ப நான் என்ன பண்ணுறேன், இதை வந்து நான் ஹைலைட் பண்ணுறேன். இதில் வந்து இந்த இடிஎஃப்ல வந்து நம்ம முதலீடு பண்ணுறதை பற்றி கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதில் வந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா ஆதித்யா பிர்லாவோட சன்லைஃப் இடிஎஃப்ல வந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபைவ் தான் அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. ஒன் இயரில் forty three point seven five பர்சன்ட்டும் மூன்று வருடங்களில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஆறு மாதங்களில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. மூன்று மாதங்களில் ஒரு nineteen point nine three percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இதற்கு அடுத்தது எஸ்பிஐயோட சில்வர் இடிஎஃப் இருக்குது. அதுக்கப்புறம் ஹெச்டிஎஃப்சியோட சில்வர் இடிஎஃப், அப்புறம் கோத்தக் சில்வர் இடிஎஃப், பாக்கி ரெண்டும் பார்த்தீங்கன்னா டாப்பான இடிஎஃப். ஸோ நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தால் இப்படிப்பட்ட இடிஎஃபாக தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுறது நல்லது. ஏன்டா நான் சொன்னது மாதிரி இதில் ட்ரேடிங் அதிகமாக நடந்துச்சுன்னா நீங்கள் எப்போ வேண்டாலும் நீங்கள் விற்றுட்டு வெளியேறிட முடியும். ஸோ அப்படி பார்க்குறப்ப நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டிய இடிஎஃப்பை பற்றின அந்த டீட்டெயில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த பாக்கி இருக்கிற இந்த கோத்தக் அப்புறம் எஸ்பிஐ அப்புறம் ஹெச்டிஎஃப்சி இந்த மூன்றுலையும் பார்த்தீங்கன்னா வந்து மூன்று வருடம் பூர்த்தி ஆகாதனால அதோட ஹிஸ்ட்ரி கிடையாது. இப்போ நம்ம அடுத்தது ஃபண்ட் ஆஃப் ஃபண்டில் வந்து நம்ம முதலீடு பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்லையும் பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே வந்து மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறப்ப வந்து ஃபண்ட் ஆஃப் ஃபண்டில் இருந்தாலும் சரி அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் ஐயாயிரம் கோடிகளுக்கு மேலே இருக்க ஃபண்டுகளை பார்த்து முதலீடு பண்ணுங்க அப்படிங்கிறத நான் சொல்லிகிட்டு இருக்கேன். பட் இருந்தாலும் இந்த இ சில்வர் இடிஎஃப்ல பெரிய அளவில் முதலீடு இல்லாதனால இதில் வந்து அவங்களோட ஏஎம் சைஸ் வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்காது. ஸோ இதில் எந்தெந்த இடிஎஃப் வந்து பெரிய அளவில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஷார்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் நம்ம ஃபில்டர் ஆட் பண்ணிக்கிட்டு இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஷார்ட் பண்ணிக்குவோம். நம்ம ஷார்ட் பண்ணி பார்க்குறப்ப நமக்கு டாப்பாக இருக்கிறது வந்து இதுலேயும் வந்து ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட சில்வர் இடிஎஃப், அதுக்கப்புறம் நிப்பான் இந்தியாவோட சில்வர் இடிஎஃப், அதுக்கப்புறம் ஹெச்டிஎஃப்சியோட சில்வர் இடிஎஃப், அப்புறம் எஸ்பிஐ சில்வர் இடிஎஃப், அப்புறம் ஆதித்யா பிர்லாவோட சில்வர் இடிஎஃப் இருக்குது. இந்த இடிஎஃப் எல்லாத்தையும் நம்ம ஜஸ்ட்டு ஹைலைட் பண்ணிக்கிறேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இவங்களோட ரிட்டர்ன் இதில் வந்து இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் ஜீரோ அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் நைன் வந்து நிப்பான் இந்தியாவோட சில்வர் இடிஎஃப் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு வித்தியாசம் இல்லை. ஆதித்யா பிர்லா பார்த்தீங்கன்னா இதில் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் செவனாக இருக்குது. ரிட்டர்ன் கால்குலேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு சிமிலரான ஒரு ரிட்டர்ன் தான் இருக்குது. சொற்பமான அளவு தான் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஸோ சப்போஸ் நீங்கள் இடிஎஃப்ல முதலீடு பண்ணுறதா இருந்தால் நீங்கள் நான் சொன்னது மாதிரி இந்த இடிஎஃப்ல தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணலாம். நிப்பான் இந்தியா, அதுக்கப்புறம் வந்து ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல், அப்புறம் Kotak silver E T F, H D F C silver E T F, S B I silver E T F, இப்படிப்பட்ட இடிஎஃப் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அதே நேரத்தில் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தால் டாப் டூவாக இருக்கிற ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட சில்வர் இடிஎஃப் பண்ணலாம். அதுக்கப்புறம் நிப்பான் இந்தியாவோட சில்வர் இடிஎஃப் தேர்ந்தெடுக்கலாம். சப்போஸ் மற்றதில் நீங்கள் முதலீடு பண்ணுறதுனாலும் தப்பு கிடையாது, நீங்கள் தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணலாம். இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ நான் இதில் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்ளை ஆகும்னு நான் சொன்னதை நீங்கள் மறந்துடாதீங்க. ஸோ டிமேட் இருக்கிறவங்க இடிஎஃப்ல முதலீடு பண்ணுங்கள். டிமேட் இல்லாதவங்க வந்து இப்படிப்பட்ட மியூச்சுவல் ஃபண்டை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணலாம். நம்மளோட ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம முதலீடு பண்ணுறப்ப வந்து எப்படி நம்மளோட அசட் அலோகேஷன் இருக்கணுமோ, அதாவது சில பேர் வந்து எல்லாமே வந்து ஈக்விட்டியில் வச்சுக்கணும்னு விருப்பப்படுவாங்க.
ஈக்விட்டி மாத்திரம் இல்லாமல் சப்போஸ் கோல்டையும் நம்ம வச்சுக்கலாம், ரியல் எஸ்டேட்லேயும் முதலீடு பண்ணலாம். ஸோ இப்படி தனித்தனியாக பிரித்து முதலீடு பண்ணுறப்போ வந்து நமக்கு நம்மளோட அசெட் வந்து எல்லா விதமான முதலீடுகளும் இருக்கும். இப்போ ரீசெண்ட் டயத்தில் வேர்ல்டில் நடக்கிற இப்படிப்பட்ட கிரைசஸ், அதாவது இப்போ ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு மேலே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆரம்பித்து ஒரு டாரிஃப் விதிச்சார். இப்போ வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. இதற்கப்புறம் என்ன தான் ஆக போகுதுன்னு தெரியல. ஏன்னா இதெல்லாம் வந்து இந்தியாவோட ஏற்றுமதியை பாதிக்கும், அதுக்கப்புறம் வந்து இந்தியாவோட பங்கு சந்தையும் பாதிக்கும். ஸோ பங்கு சந்தை பாதிக்கிறப்ப நம்மளோட முதலீடு வந்து எல்லாத்தையும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம இப்படிப்பட்ட ஒரு ரிஸ்கான திட்டத்தில் வச்சுருக்கிறத விட வந்து நம்ம பிரித்து ஒரு டைவர்சிஃபிகேஷனுக்காக ஒரு போர்ஷன்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட்டோ அல்லது ஒரு உங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு எந்த அளவு நீங்கள் மேனேஜ் பண்ண முடியுமோ அந்த பர்சன்டேஜ் வந்து நீங்கள் கோல்டுலேயோ அல்லது சில்வர்லேயோ நீங்கள் முதலீடு பண்ணலாம். I hope இன்றைக்கி பார்த்த இன்ஃபர்மேஷனில் வந்து எனக்கு தெரிஞ்ச இடிஎஃப்ல பெஸ்ட்டாக இருக்க இடிஎஃப்ல பற்றி நான் சொல்லியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதா இருந்தால் அதற்கான ஃபண்டுகளையும் பற்றி நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.